அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மகாலய அமாவாசை. சாதாரணமாக மாதந்தோறும் தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட பித்ருக்களுக்காக இன்று தர்ப்பணம் செய்வார்கள். எந்த மந்திரத்தை ஆரம்பிக்கும் பொழுதும், எந்த பித்ரு காரியமாகட்டும் மங்கள காரியமாகட்டும் ஆரம்பிக்கும் போது ஓம் என்று சொல்லிதான் ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி இன்றும் ஓம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தக என்று சொல்லி ஆரம்பிப்பார்கள். இந்த ஓம் என்று சொன்ன பிறகு எதற்கு விஷ்ணுவின் நாமமாகிய கோவிந்தா என்ற பதத்தை நாமத்தை உபயோகிக்கிறோம்? ஸ்ரீ முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார் அவர்களின் அமுத மொழிகள் வாயிலாக இந்த பிரணவ மந்திரமான ஓம் என்பதன் தாத்பரியத்தையும் அதற்கு ஏன் விஷ்ணுவிற்கு பிரதானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அனுபவிப்போம். பிரணவமானது, அதாவது ஓம் என்னும் பிரணவமானது மிகவும் மங்களகரமான சப்தம். இது மூன்று அக்ஷரங்களை கொண்டது. அதாவது ஆ உ மா. இதில் ஆ என்ற அக்ஷரம் விஷ்ணுவை குறிக்கும். விஷ்ணு என்ற சப்தத்தில் உள்ள மூன்று அக்ஷரங்கள் ஆ என்கிற சப்தத்தில் ஒரே அக்ஷரத்தில் வந்து நிற்கிறது. அக்ஷரங்களுக்குள்ளே நான் அகாரமாக இருக்கிறேன் என்கிறான் பகவான். அகாரக விஷ்ணு வாச்சகக. அகாரம் என்றால் அது விஷ்ணுவை குறிக்கும் சொல். இப்படி பிரணவத்திலே முன்னதாக இடம்பெற்று ரட்சிக்கிறான் மகாவிஷ்ணு. ரட்சிக்கிறானா இல்லையா என்கிற சந்தேகமே வரக்கூடாது நமக்கு. சர்வதா ரட்சகன் அவன், சர்வத்திர ரட்சகன் அவன். அதாவது எப்பொழுதும் ரட்சிப்பவன், எங்கும் ரட்சிப்பவன். அடுத்த அக்ஷரத்தை பாருங்களேன், உ. இது மகாலட்சுமியை குறிக்கும். சாந்தோக்கிய உபனிஷத்தில் உத் என்கிற கானம் பண்ணுவதுண்டு. அதனால் ஆராதிக்கப்படுவது யார் என்று கேட்டால் சாக்ஷாத் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட உ என்ற சப்தத்தில் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறாள். உ என்ற சப்தத்துக்கு மற்றொரு அர்த்தமும் உண்டு. அதாவது ஆ என்கிற சப்தத்துக்கு உரியவனே என்கிற அர்த்தத்தை அது காட்டும். அப்படி சொல்லும்போது இன்னொரு அர்த்தமும் உள்ளட உள்ளடங்கி இருக்கிறது. ஆ என்கிற சப்தம் தவிர வேறு எதற்கும் உரியது அல்ல என்று அழுத்தி சொல்கிறது அந்த உள்ளர்த்தம். ஆவை சேர்ந்தது, ஆவுக்காகவே இருக்கக்கூடியது, ஆவினுடையது என்கிற அர்த்தத்தை காட்டுகிறது. ஆ என்றால் என்ன என்று பார்த்தோம். ஆவென்பது விஷ்ணுவை குறிக்கும் சொல். இப்படி ஆவுக்காகவே இருக்கக்கூடியது யார் என்று கேட்டால் அதுதான் மா என்கிற சப்தம். ஆ மகாவிஷ்ணு, உ என்பது உரியது, மா என்பது மனம். மா என்றால் அறிவு, அறிவை உடையவன் என்று பொருள். அறிவை உடையவன் யார்? ஜீவாத்மா. ஜீவாத்மா எப்படி இருக்கிறான்? அறிவை உடையவனாகவும் இருக்கிறான், அறிவாகவும் இருக்கிறான். சூரியன் இருக்கிறான், ஒளிக்கற்றையை உடையவனாகவும் இருக்கிறான், ஒளிப்பிழம்பாகவும் இருக்கிறான். அதேபோல் ஜீவாத்மா அறிவை உடையவனாகவும் அறிவாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த ஜீவாத்மா மா என்கிற அக்ஷரத்தினால் சொல்லப்படுகிறான்.
மா என்பது ஜீவாத்மாவையே குறிக்கும் என்பதற்கு இன்னொரு விஷயமும் சான்றாக சொல்லப்படுகிறது. பிரகிருதி முதலான தத்துவங்களை பார்த்து கொண்டே வந்தோமானால் பிரகிருதி என்றொரு தத்துவம், மகத் என்றொரு தத்துவம், அகங்காரம் என்றொரு தத்துவம். இந்த மூன்றிலிருந்து, அதாவது இந்த மூன்று தத்துவத்திலிருந்து பஞ்ச தன் மாத்திரைகள் தோன்றின. அந்த பஞ்ச தன் மாத்திரைகளிலிருந்து ஐந்து பஞ்சபூதங்கள் தோன்றின. அதிலிருந்து விசேஷமாய் தோன்றியது பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள். இவற்றுக்கெல்லாம் மேலே மனஸ் என்று ஒரு இந்திரியம். இவற்றின் கூட்டுத்தொகையை பார்த்தோமானால் இருபத்தி நான்கு. இதை காட்டிலும் வேறானவன் இருபத்தி ஐந்தாவதான ஜீவாத்மா. இருபத்தி நாலையும் இருபத்தைந்தையும் காட்டிலும் வேறானவன் இருபத்தி ஆறு ஆகிற பரமாத்மா. இருபத்தி ஆறாவது தத்துவமாக பகவான் இருக்கிறான். இருபத்தைந்தாவது ஜீவாத்மா, இருபத்தி நான்கு பிரகிருதி தத்துவம். இந்த இரண்டை காட்டிலும் வேறானவனாக நான் விளங்குகிறேன் என்கிறான் பரமாத்மா. அதாவது அவனே இருபத்தி ஆறாவது தத்துவம். என்கிற அக்ஷரத்தினாலே சொல்லப்படக்கூடியவன் பகவான் மகாவிஷ்ணு. ஊ என்கிற அக்ஷரத்தினாலே சொல்லப்படக்கூடியவள் அவனுடைய தர்மபத்தினியான மகாலட்சுமி. மா என்பது மீண்டும் ஜீவாத்மாவையே குறிக்கிறது. ஆக ஆ உ மா என்றால் அந்த லக்ஷ்மி விசிஷ்டனான நாராயணனின் பொருட்டு, என் பொருட்டு அல்ல, அதாவது அவன் பொருட்டு என்று பொருள். யானும் என் உடமையும் நீயே உனக்கே என்று அர்த்தம். எல்லாவற்றையும் பகவத் தர்ப்பணம் பண்ண வேண்டும் என்பதைத்தான் இந்த மூன்று அக்ஷரங்களும் கற்றுத்தருகின்றன. சுவாமி ஸ்ரீ தேசிகன் இதை பரமார்த்த ஸ்துதி என்கிற ஸ்லோகத்தில் அழகாக சொல்லுகிறார். நன்றாக ரட்சிப்பதற்காக நீ இரண்டு இடங்களில் முன்னே நிற்கிறாய். பிரணவத்திலே ஓம்காரத்திலே முன்னே நின்றாய். பார்த்தனுடைய மாமணி தேர்த்தட்டிலே முன்னே உட்கார்ந்திருக்கின்றாய். இந்த இரண்டு இடங்களையும் சுவாமி தேசிகன் பரமார்த்த ஸ்துதியிலே நமக்கு காட்டுகிறார். ராமாயணத்திலே தண்டகாரண்யத்தில் ராமபிரான் முன்னே போகிறான். அரண்ய பிரவேசம். பரமாத்மா உள்ளே நுழையும் பொழுது எப்படி நுழைகிறான்? முன்னதாக ராமன் போகிறான், இடையிலே சீதா பிராட்டி, அவர்கள் இருவரிடத்திலேயும் கைங்கரியம் பண்ணும்படியான லக்ஷ்மணன் கடைசியிலே. இது எப்படி இருக்கிறது என்று கேட்டால், அந்த பிரணவம் இருக்கிறதே, அதாவது ஆ ஊ மா, அதை போல இருக்கிறதாம். முன்னதாக கோதண்ட பாணியாக ராமன் போகிறான். எதற்காக போகிறான்? எதிர்ப்படுகிற துஷ்டர்களை முடிக்க தனி ஒருவனாக போகிறான். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி என்று நான்கு துஷ்டர்கள். இவர்களை பகவான் நிகிரகித்தான். ராமாவதாரத்தைப் போலவே கிருஷ்ணாவதாரத்திலும் முன்னே வந்து உட்கார்கிறான் பரமாத்மா.
பிரணவத்தில் முன்னே வீற்றிருப்பது போலவே வீற்றிருக்கிறான். அர்ஜுனன் தேர்தட்டிலே உட்கார்ந்திருக்கிறான். பிரணவத்தில் எதற்காக முன்னே உட்கார்ந்திருக்கிறான்? அந்த பிரணவத்தை உச்சரிக்கிற அடியவர்களுக்கு உள்ளுக்குள்ளே சில விரோதிகள் இருக்கிறார்களே, அவர்களை நிகிரகம் பண்ணத்தான். காம குரோத லோப மோக மதமாச்சரியம் என்று சொல்லக்கூடிய விரோதிகள். அப்படிப்பட்ட விரோதிகளை அழிப்பதற்காகத்தான் ஓம்காரத்திலே முன் வந்து உட்கார்ந்திருக்கிறான் பரமாத்மா. ஆசை, பேராசை, அதற்கு மேலே ஏற்படக்கூடிய ஆசை, இதற்கெல்லாம் காரணமான மகாலோபம், இவையெல்லாம் கெட்ட குணங்கள். இவற்றையெல்லாம் ஓம்காரம் போக்கடித்து விடுகிறது. ஓம்காரத்தில் இருக்கக்கூடிய பகவானை நாம் மனதில் இருத்தாமல் காமம் குரோதம் போன்ற எதிர் எதிரிகளுக்கு இடம் கொடுத்தோமானால் என்ன ஆகும்? வரும் தொடரில் தெளிவடைவோம். இணைந்திருங்கள். வணக்கம்.